Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சிறுதானியத்தில் திணை அரிசியை வச்சு வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு பொங்கல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியாக சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு திணை அரிசி எடுத்துருக்கோங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம், கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர் அளவு சாப்பிட்ற அளவுங்க. இது வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். அடுத்தது திணை அரிசி எடுத்த அதே கப்பில் கால் கப் அளவு வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு கால் கப் அளவு பாசிப்பருப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ தண்ணியை ஊற்றி ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. திணை அரிசியில் நல்லா அழுக்கு மாதிரி வருங்க. அதனால் ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா கழுவியாச்சுங்க. இப்போ ஒரு கப் அரிசிக்கு நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணுங்க. திணை அரிசி வேகிறதுக்கு நல்லா லேட் எடுத்துக்கும். அதனால் நாலு கப் அளவு தண்ணி வச்சு நல்லா வேக விட்டோம்னா நல்லா குழைய வெந்திருக்குங்க. நாலு கப் அளவு தண்ணி சேர்த்த பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கலாங்க. திணை அரிசி பார்க்க தான் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் வேகிறதுக்கு லேட் எடுத்துக்கோங்க. அதனால் அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. அஞ்சு விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. குக்கர் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து தாங்க நான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் சாதம் நல்லா குழைய வெந்திருக்கும். பாருங்கள், இதுமாதிரி கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. தாளிப்புக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாங்க. நெய் நல்லா மெல்ட் ஆன உடனே கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்தது தாளிப்புக்கு பொடியாக நறுக்குன இஞ்சி எடுத்திருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். மிளகு, ஜீரகம், முந்திரி பருப்பு எடுத்திருக்கேங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு மிளகு ஜீரகத்தையும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். லேசாக பொரிஞ்ச உடனே நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு லேசாக கலர் மாறட்டும். அடுத்தது பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கலாங்க. அடுத்தது கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. இதேமாரி ஒன் பை ஒன்னாக தான் நம்ம சேர்க்கணும். எல்லா பொருளும் ஒரே நேரத்தில் சேர்க்கக்கூடாது. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பொங்கலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. திணை அரிசியை வச்சு ஒரு சுவையான வெண்பொங்கல் நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இதே மெத்தடில் தான் நம்ம பச்சை அரிசிகளையும் செய்யணும். தாளிப்பு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த வெண்பொங்கலுக்கு தேங்காய் சட்னியும் சாம்பாரும் நல்லா காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் திணை அரிசியை வச்சு ஒரு சுவையான வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.